ஞானத்திற்க்கான வேண்டுதல். உங்களில் ஒருவன் ஞானத்திற்கு குறைவுள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கின்றவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன். யாக்கோபு 1:5. செடி கொடிகளும் பூக்களும் நிறைந்திருந்த அழகிய தோட்டம் ஒன்றில் சிறிது நேரம் செலவழித்த ஒருவர் தன் கருத்தை கவர்ந்த மூன்று காட்சிகளை இவ்வாறாக வர்ணிக்கின்றார். அவர் கண்களில் பட்ட முதலாவது காட்சி, ஆங்காங்கே மலர்ந்திருந்த கவர்ச்சிகரமான பூக்களின் மேல் ஒரு வண்ணத்து பூச்சி ஓரிரு நொடிப்பொழுதுகள் அமர்ந்துவிட்டு சென்றது ஆகும். அது பல வண்ண நிறங்கள் உள்ள அம்மலர்களின் மீது வெறுமன அமர்ந்துவிட்டு சென்று விட்டதே அன்றி அம்மலர்களிலிருந்து ஒன்றையுமே பெற்றுக்கொள்ளவில்லை. அவர் கண்ட இரண்டாம் காட்சி, ஒரு தாவரவியல் நிபுணர் ஒரு பெரிய நோட்டு புஸ்தகத்துடன் பூத கண்ணாடியுடன் அங்கு வந்து ஒவ்வொரு மலரிடத்திலும் சற்று நேரம் செலவழித்து ஒவ்வொரு மலரை பற்றியும் ஏராளமான குறிப்புகளை அப்புஸ்தகத்தில் எழுதினது ஆகும். அவர் அவைகளை எழுதி முடித்த பின்னரோ அவருடைய ஞானமெல்லாம் அந்த நோட்டு புஸ்தகத்தில் அவர் எழுதினதோடு கூட முடிந்துவிட்டது போல் இருந்தது. மூன்றாவதாக அவரது கருத்தை கவர்ந்த காட்சி, சுறுசுறுப்புள்ள ஒரு தேனி அங்கும் இங்கும் மலர்ந்திருந்த பூக்களை நாடி சென்று அவை ஒவ்வொன்றின் மீது சற்று நேரம் அமர்ந்திருந்ததாகும். அது ஒவ்வொரு மலரையும் விட்டு வெளியே வரும்போது அதிலிருந்து அதிகமான தேனை உறிஞ்சி எடுத்திருந்தது. அது வெறுமையாய் சென்று நிறைவாக திரும்பி வந்தது. ஆம், இறைவனிடம் ஞானத்திற்காய் இறைவேண்டல் புரிவோரும் மூன்றாம் காட்சியான தேனியைப் போன்றோரே. வெறுமையாய் சென்றாலும் நிறைவாய் திரும்புவர் என்கின்றார் யாக்கோபு. ஞானத்தால் குறையுடையோராய் நாம் இருப்பினும் சம்பூரணமாய் கொடுப்பவரை சரணடைவோம். சந்தேகமின்றி கேட்போம். சந்தோஷமாக வாழ்வோம். ஜெபம். ஞானத்தின் உறைவிடமாம் இறையே, உம் ஞானத்தால் எம்மை நிரப்பும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.